அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நடக்கின்ற பாலஸ்தீன மீட்பு போர் 594வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் பல விசித்திரமான நிகழ்வுகள், அதை பற்றிய தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் முழுமையாக இடம்பெற்றிருக்கின்றன. அதை பொறுத்திருந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இதிலும் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தருகிறோம். மேற்கரையில் நுபிலஸ் என்ற அந்த இடத்தில் ஜோசப் டூம் என்று ஒன்று இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் புனிதமாக கருதுகின்ற இடம். நேற்று அதை யூதர்கள் இராணுவத்தின் பக்கத்துணையோடு சென்று சில வழிபாடுகளை நடத்தி முடித்துவிட்டு வருகின்ற போது அதை அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அதை எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள், ஹமாஸ் உட்பட. கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களின் கைகளில் இவ்வளவு வருடங்களாக அது இருந்தது, ஏறத்தாழ 1450 வருடங்களாக இருந்தது, பாதுகாப்பாகவே இருந்தது. இப்பொழுதே இந்த சண்டையில் 594 நாட்களுக்குள்ளால் அது பலமுறை அசிங்கப்படுத்தப்பட்டு விட்டது. அதனால் போராளிகள் ஜெயிக்க வேண்டும். அவர்கள் எல்லோருடைய உரிமைகளையும் பாதுகாப்பவர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் கூடி வாழ்வதற்கு இருக்கின்ற ஒரே வழி இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற இந்த போராளிகள் ஜெயிக்க வேண்டும் என்று பலரும் பத்திரிகையாளர்களோடு பேசியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் துக்காராம் இடத்தில் பல வீடுகளை அழித்திருக்கிறது இஸ்ரேல். 25 பாலஸ்தீனர்களை கைது செய்திருக்கிறது மேற்கரையில். ஆனால் ஜெருசலத்தில் பெத்லஹேமில் அல்குஸ் பிரிகேட்ஸ் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். இந்த யூரோப்பியன் யூனியன் அரப் கமிட்டி ஒன்று ஜெனின் பகுதியில் போனதை துப்பாக்கியால் சுட்டதை நாம் சொன்னோம். அதை உலக நாடுகள் எல்லாமே கண்டித்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஒருவர் போயிருக்கிறார். நேற்று ஹிந்து பத்திரிகையில் எழுதிய தலையங்கத்தில் நமது நாட்டிலிருந்து ஒருவர் போயிருக்கிறார், உலகம் முழுவதும் இதை கண்டிக்கும் போது நாம் சும்மா இருக்கக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது. அடுத்தது ஈரான். ஈரான் அமெரிக்காவிடம் நீ என்ன தகுடு தத்தத்தை செய்தாலும் சரி, நாங்கள் என்ரிச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த மாட்டோம், அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்றும் சில பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் ஒரு பெரிய நெருக்கடி. அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இனி வெளி உலகத்து மாணவர்களை உள்ளே சேர்க்கக்கூடாது என்று ஒரு உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்திருக்கிறார். ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மற்ற பல்கலைக்கழகங்களைப் போல இல்லாமல் சண்டைக்கு நிற்பது, அது எப்படியும் நீதிமன்றம் செல்லும். நீதிமன்றம் நீ யார் உலகெங்கிலும் இருந்து மாணவர்கள் வந்து அங்கு கற்பதை தடுப்பதற்கு என்று கேட்க இருக்கும். அதனால் இன்னொரு அடி ட்ரம்புக்கு காத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மையினுடைய வீழ்ச்சி, 195 நாடுகளை உறுப்பினராக கொண்ட ஐக்கிய நாடுகள் சபை காசாவுக்குள்ளால் எந்த கஷ்டத்திலும் பட்டினி சாவுகள் என்று எண்ணிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலும் அமெரிக்காவினுடைய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுக்கு வேலை இல்லை, அங்கே உணவுப் பொருட்கள் விநியோகிப்பதை நாங்கள் மட்டுமே பார்த்து கொள்வோம் என்று சொன்ன அந்த வார்த்தை அது இன்று அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது 90, நேற்று வரைக்கும் 90 வாகனங்களில் உணவுப் பொருட்கள் சென்றதாக எல்லோரும் எல்லா தரப்பினரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அத்தனையும் விநியோகிக்கின்ற பொறுப்பை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய United Nations Relief and Work ஏஜென்சியும் மற்றவர்களும் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இதில் ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய முதுகெலும்பு பலமானதுதான் என்பதை காட்டியிருக்கிறது. அடுத்தது பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின், ஏன் கனடாவும் உட்பட எல்லா நாடுகளும் 2 நாடு தீர்வுதான் தீர்வு, அதிலிருந்து வேறு வழியில்லை. ஆகவே இஸ்ரேலுக்கு இனி நாங்கள் இராணுவ தளவாடங்களை அனுப்புவதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. இப்படி உலகெங்கும் இஸ்ரேல் பெற்றிருக்கக்கூடிய நிலையை நேற்று ஹிந்து பத்திரிகை இப்படி சுட்டிக்காட்டுகிறது. Israel's isolation, Netanyahu must not be allowed to get away with mass murder. Israel இந்த உலகத்தில் தனித்து நிற்கிறது, அதை சீண்டுவார் இல்லை. தீண்டத்தகாத ஒரு நாடாக ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலில் வாழ்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே நெத்தன்யாகு இப்பொழுது செய்கின்ற குழந்தை கொலைகளில் இருந்தும் பெண்களை கொலை செய்வதிலிருந்தும் தப்பிக்க விடப்படக்கூடாது என்பதை அழுத்தமாக சொல்லி காட்டுகிறது. அதிலேயே அது இஸ்ரேலுடைய தோல்வியையும் சுட்டு காட்டுகிறது. நீ சொந்த எந்த இலக்கையும் நீ அடைய முடியவில்லை, ஒரு இலக்கற்ற யுத்தத்தை உன்னுடைய சொந்த பதவிக்காக நீ நடத்தி கொண்டு இருக்கிறாய் என்பதை இஸ்ரேலுக்கு உணர்த்த வேண்டும். இது இஸ்ரேல், ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கில்லை. ஆனால் பல பத்திரிகைகளும் ஏற்றுக்கொள்கிறது. இப்பொழுதும் அது நயவஞ்சகத்தனமாக உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது அதனிடம் கொடுப்பதற்கு பணமில்லை என்ற நிலையை அரபு நாடுகள் போக்கி இருக்கின்றன. இந்த நயவஞ்சத்தனம் வரலாற்றில் பதியப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.